கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த சபைக்கு நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பை அடிப்படையாக கொண்டு குர்ஆனிலே இந்த சமூகம் இப்போது அந்த சூறாவை படித்து அதை உணர்ந்து வாழ்க்கையில் செயல்படுத்தினால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு வாக்களித்த வெற்றிகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு வாக்களித்த கண்ணியங்களையும் பெற முடியும். அப்படி அற்புதமாகிய சூறாதான் சூரத்துல் அன்ஃபால். சூரத்துல் அன்ஃபால். நீங்கள் மறக்காமல் அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைவதற்காக உங்கள் வீடுகளுக்கு சென்றதற்கு பிறகு இந்த சூறாவை முழுமையாக படித்து பாருங்கள். இந்த சூறாவை முழுமையாக ஆராய்ந்து பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்றைய சமூகத்தின் இன்றைய பிரச்சனைகளுக்கு முழுவதுமான தீர்வை அல்லாஹ் சொல்லுகின்றான் இந்த சூறாவிலே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமூகத்தின் கண்ணியத்தை எப்படி உயர்த்துவது என்ற வழிகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்தின் பிரச்சனைகளின் தீர்வையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஒரு சூறாவில் அல்லாஹ் அடக்கி இருக்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சூறாவை ஆரம்பம் செய்கின்றான். எஸ் அலூனக அனில் அன்ஃபால், நபியே, போர்க்களத்தில் கிடைத்த அந்த பொருட்களை குறித்து உங்களிடத்திலே கேட்கிறார்கள். குலில் அன்ஃபாலு லில்லாஹி வர் ரசூல், அந்த பொருட்கள் எல்லாம் அல்லாஹ்விற்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் உரித்தானது. ஃபத்தகுல்லாஹ், அல்லாஹுவை நபியை அஞ்சிக் கொள்ளட்டும் அவர்கள். வஅஸ்லிஹு தாத பைனிக்கும், இந்த விஷயத்தில் அவர்கள் தங்களுக்குள் நீதமாக தங்களுக்குள் நேரான முறையிலே சரியான முறையிலே அவர்கள் நடந்து கொள்ளட்டும். வஅத்திஉல்லாஹ வ ரசூலஹு இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் மூமின்களாக இருந்தால் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பின்பற்றுமாறு கூறுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு முஸ்லிம் சமூகம் பிரச்சனையிலே இருக்கிறதென்றால் அந்த முஸ்லிம் சமூகத்தின் பிரச்சனையின் தீர்வை காண வேண்டும் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே இரண்டு அடிப்படைகளை அல்லாஹ் சொல்லுகின்றான். ஃபத்தகுல்லாஹ், முதல் அடிப்படை என்ன? ஃபத்தகுல்லாஹ், அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற வார்த்தை வெறும் நாவுகளால் சுழட்டக்கூடிய வார்த்தை அல்ல, வெறும் காதுகளிலே விழுவதற்காக சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல. இந்த வார்த்தையை யார் யாருக்கு அறிவுரையாக்குகிறார்கள் தெரியுமா? கால தஆலா வலகத் வஸ்ஸைனா அல்லதீன ஊதுல் கிதாப மின் கப்லிக்கும் வ இய்யாக்கும் அனித்தகுல்லாஹ். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் சொல்லுகின்றான், உங்களுக்கும் உங்கள் முன்னோர்களுக்கும் அல்லாஹ் அறிவுரை செய்தான், அறிவுரை செய்கின்றான் உங்களுக்கும். அனித்தகுல்லாஹ், யாரை பயந்து கொள்ளுங்கள்?
யாரை பயந்து கொள்ளுங்கள்? அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். இர்பால் இப்னு சாரியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹுடைய தூதர் எங்களுக்கு அறிவுரை செய்தார்கள். அந்த அறிவுரையை கேட்கும் பொழுது வஜிலத் மின்ஹல் குலூப் வதரஃபத் மின்ஹல் உயூன். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். எங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் அல்லாஹுடைய அச்சத்தால் அஞ்சி நடுங்கிக் கொண்டிருந்தன. சொல்லுவது யார்? சுஹாபாக்கள். யார் பேசுவது உள்ளம் அஞ்சாமல் இருப்பதற்கு? யார் பேசுவது அவர்களிடத்திலே? யார் அவர்களின் ஆசிரியர்? முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகிறார்கள். சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், எங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் அதை கேட்கும் பொழுது அஞ்சி நடுங்கிக் கொண்டிருந்தன, எங்கள் கண்கள் எல்லாம் கண்ணீரை வடித்துக் கொண்டிருந்தன. அந்த அறிவுரையை கேட்கும் பொழுது ஒரு பிரிந்து செல்பவர் இறுதியாக செய்யக்கூடிய அறிவுரையை போன்று அந்த அறிவுரை இருந்தது. நாங்கள் கேட்டோம் அல்லாஹ்வுடைய தூதரை, ஃபௌசினா, எங்களுக்கு ஏதாவது அறிவுரை செய்யுங்கள் இப்போது. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஊசீக்கும் பிதக்வல்லாஹ், ஊசீக்கும் பிதக்வல்லாஹ், அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொண்டு நான் உங்களுக்கு அறிவுரை செய்கின்றேன். லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற அறிவுரை அல்லாஹுவின் அறிவுரை. அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற அறிவுரை அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி ஸலவாத் சொல்லுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரை. இந்த அறிவுரையை ஏற்று வாழுமாறு அல்லாஹ் அழைக்கின்றான். பிரச்சனை என்றால், பிரச்சனைகளுக்கு தீர்வை காண வேண்டும் என்றால் முதலிலே அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். அடுத்து அல்லாஹ் நிபந்தனை இடுகின்றான், வ அத்தீஉல்லாஹ வ ரசூல, அல்லாஹ்விற்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள். அப்படி என்றால் குர்ஆனுக்கு கட்டுப்படுங்கள், ஹதீஸுக்கு கட்டுப்படுங்கள். பிரச்சனை என்று வந்தால் முதலிலே அல்லாஹுவை அஞ்சிக் கொண்டு, அல்லாஹுவை பயந்து கொண்டு குர்ஆனின்படி தீர்வை காண முயற்சி செய்யுங்கள். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸின்படி தீர்வை காண முயற்சி செய்யுங்கள். மூமின் சமூகமே, அல்லாஹ் உங்களுக்கு வெற்றி அளிப்பான். அல்லாஹ் உங்களுக்கு வாக்களித்த வெற்றியை அல்லாஹ் கொடுப்பான். வகான ஹக்கன் அலைனா நஸ்ருல் முஃமினீன். அந்த மூமின்களை வெற்றியடைய செய்வது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் மீது கடமையாக்கிய கடமை. அந்த கடமையை அல்லாஹ் நிறைவேற்றுவான். அல்லாஹ்விற்கு கட்டுப்படுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்பட்ட மூமின்களாக மாறுங்கள். நீங்கள் உண்மையில் மூமின்கள் என்று உங்களை அழைத்தால், உண்மையில் அல்லாஹ்வை நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று அழைத்தால் நீங்கள் அல்லாஹ்விற்கு முழுமையாக கட்டுப்படுங்கள். குர்ஆன் எதை சொல்லுகிறதோ அதை உங்களுடைய வாழ்க்கையாக்குங்கள். பிரச்சனையில் ஹதீஸ் எதை சொல்லுகிறதோ அதை உங்களுடைய வாழ்க்கையாக்குங்கள். அவர்கள்தான் உண்மையான மூமின்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான் இந்த வசனத்தில். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடுத்த வசனத்தை தொடக்கம் செய்கின்றான். இன்னமல் முஃமினூன், இந்த மூமின்களுடைய தன்மை என்ன தெரியுமா? இன்னமல் முஃமினூன் அல்லதீன இதா துகிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும். இந்த மூமின்களுக்கு முன்னால் அல்லாஹ் என்று சொல்லப்பட்டால் அவர்களுடைய உள்ளங்கள் அஞ்சி நடுங்கும். யா ரப், யா ரப், அல்லாஹ் என்று உச்சரிக்கப்பட்டால், ரப்புடைய பெயரை அவர்களுக்கு முன்னால் சொல்லப்பட்டால் அவர்களுடைய உள்ளங்கள் அல்லாஹ்வின் அச்சத்தால் அஞ்சி நடுங்கும். وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا. அவர்களுக்கு முன்னால் குர்ஆனுடைய வசனங்கள் ஓதப்பட்டால் அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا. அவர்களுக்கு முன்னால் குர்ஆனுடைய வசனங்கள் ஓதப்பட்டால் ஈமான் அதிகரிக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, முஸ்லிம் சமூகம் ஈமானை அதிகரிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய ஈமான் உயர வேண்டும், என் ஈமான் குறைவு அடையக்கூடாது என்று இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமும் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள் இந்த காலத்தில். அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? குர்ஆனை ஓதினால் ஈமான் அதிகரிக்கும் என்று சொல்லுகின்றான். அப்படித்தானே? அவர்களுக்கு முன்னால் குர்ஆனுடைய வசனங்கள் ஓதினால் ஈமான் அதிகரிக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ஆனால் குர்ஆனை இந்த சமூகம் ஓதாமல் ஈமானை எப்படி அதிகரிக்க முடியும்? குர்ஆனிலே அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்று தெரியாமல் முஸ்லிம் சமூகம் ஈமானை எப்படி உயர்த்தி கொள்ள முடியும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மூமின்களுடைய தன்மையை மேலும் சொல்லுகின்றான். வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன். அவர்கள் அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மூன்று இபாதத்தையும் அல்லாஹ் கல்புடைய இபாதத்தாக ஆக்குகின்றான். அப்படித்தானே? அல்லாஹ்வை அஞ்சுவது வெளிப்படையான செயல்களை கொண்டா? வெளிப்படையான செயல்களா? அல்லாஹ்வை அஞ்சுவது உள்ளம் சம்பந்தப்பட்ட ஒரு செயல். அல்லாஹ் உங்களுடைய தோற்றங்களை பார்ப்பதில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய ஆடைகளை பார்ப்பதில்லை. அல்லாஹ் பார்ப்பது எதை? உங்களுடைய உள்ளங்களை. உங்கள் உள்ளம் எதை வைத்திருக்கிறதோ அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்க்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் சொன்னார்கள், வ இன்ன ஃபில் ஜஸதி முல்கா.
உடம்பிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது. இதா சொலஹத் சொலஹல் ஜஸது குல்லு, அது சீரடைந்தால் உடல் முழுவதும் சீராகும். வ இதா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லு, அது கெட்டுவிட்டால் உடல் முழுவதும் கெட்டுவிடும். அலா வஹியல் கல்ப், அது என்ன? உங்களுடைய உள்ளம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதைத்தான் அல்லாஹ்வும் சொல்லுகின்றான், கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா வ கத் காப மன் தஸ்ஸாஹா. உள்ளங்களை சீர்படுத்தினால் வெற்றி அடைவீர்கள். உள்ளங்களை கெடுத்து விட்டால், உள்ளம் மாசுபட்டு விட்டால் தோல்வி அடைந்து இழிவடைந்து விடுவீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பானாக. கண்ணியத்துக்குரியவைகளை அல்லாஹ் மேலும் தொடர்கிறான் அந்த வசனத்தை. அல்லதீன, அல்லாஹ் மேலே குறிப்பிட்ட மூன்று அம்சங்களும் கல்பு சார்ந்த இபாதத்துகள். அல்லாஹுவை அஞ்சுவது, குர்ஆனை ஓதுவதால் ஈமான் அதிகரிப்பது, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்பது. இப்படி உள்ளத்தை சுத்தப்படுத்தி அல்லதீன யுகீமூன ஸலாஹ், என்ன செய்வார்கள்? தொழுகையை நிலைநாட்டுவார்கள். அந்த மூமின்கள் தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்றுவார்கள் மூமின்கள். ஆனால் இன்று முஸ்லிம் என்று பெயரை வைத்திருக்கிறார்கள் பலர், அப்துல்லா அப்துல் ரஹ்மான் என்று பெயரை வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களோ தங்களுடைய வாழ்க்கையில் தன்னை படைத்த ரப்புக்கு சுஜூது செய்து பல நாட்கள் பல மாதங்கள் கழிந்து விட்டது. இவர்கள் அப்துல் ரஹ்மான் அப்துல்லா என்று பொய் கூறி கொண்டிருக்கிறார்கள். படித்தானே, அப்துல்லா அப்துல் ரஹ்மான் என்று இவர்கள் பொய் சொல்லுகிறார்கள் அல்லாவிற்கு முன்னால். இன்னொரு கூட்டம் இருக்கிறது, இவர்களுக்கு நேரம் கிடைத்தால் தொழுவார்கள், நேரம் கிடைக்கவில்லை என்றால் தொழமாட்டார்கள். இவர்களை ஃபஜ்ரிலே பள்ளியிலே பார்க்க முடியாது இந்த கூட்டத்தை. இவர்கள் யார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த கூட்டம் அப்துல்லாவிலும் இருப்பான், இந்த கூட்டம் அப்துல் ரஹ்மானிலும் இருப்பான். இவர்கள் யார்? ஃபஜ்ருடைய தொழுகையும் இஷாவுடைய தொழுகையும் ஜமாஅத்தோடு தொழுவது நயவஞ்சகனுக்குத்தான் சிரமமாக இருக்கும். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். இதை நீங்கள் நம்பினாலும் நம்பவில்லை என்றாலும் அப்படித்தான். நயவஞ்சகம் உள்ளத்திலே குடிகொண்டவன் தான் ஃபஜ்ருடைய தொழுகையை பள்ளியிலே சென்று தொழுவதிலிருந்து தயங்குவான். யாருடைய உள்ளம் ஈமானை சுமக்கின்றதோ, யாருடைய உள்ளம் அல்லாஹ்வின் அச்சத்தை சுமக்கிறதோ, யாருடைய உள்ளம் அல்லாஹ்வின் முஹப்பத்தை சுமக்கிறதோ, யாருடைய உள்ளம் மறுமைக்காக வாழ்கிறதோ, யாருடைய உள்ளம் சொர்க்கத்தை அடைவதற்காக வாழ்கிறதோ, யாருடைய உள்ளம் அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடைவதற்காக மட்டும் வாழ்கிறதோ, இவர்கள் ஃபஜ்ருடைய அதான் சொல்லுவதற்கு முன்னதாகவே ஃபஜ்ருடைய தொழுகையை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பான்.
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். இங்கே முஸ்லிம் சமூகம் அதற்கு, இங்கே முஸ்லிம் சமூகம் அதற்கு பயான்களை கேட்பதற்கு வரக்கூடிய கூட்டம், சமூகத்தின் பிரச்சனையை தீர்ப்பதற்கு வரக்கூடிய கூட்டம், அவர்களின் ஈமானின் பிரச்சனையை அல்லாஹ்விற்கு முன்னால் தீர்ப்பதற்கு ஏன் இன்னும் தயாராகவில்லை? லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், அந்த மூமின்களை யுகீமூன ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவார்கள். எப்படி நிலைநாட்டுவார்கள்? அவர்கள் எப்போது நேரம் கிடைக்கிறதோ அப்படியா? அவர்கள் விரும்புவது போன்றா? அல்லது அவர்களுக்கு காலம் கிடைக்கும் பொழுதா? மூமின்களுக்கு தொழுகை என்பது நேரம் குறிப்பிடப்பட்ட கடமை. லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹுல்லதி பைனனா வ பைனஹும் அஸ்ஸலாஹ். எமக்கும் காஃபிர்களுக்கும் இருக்கக்கூடிய உடன்படிக்கை தொழுகை. முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன பைனல் மர்இ வ பைனல் ஷிர்கி வ பைனல் குஃப்ரி தர்க்கு ஸலாஹ். யா அல்லாஹ், ஒரு முஸ்லிமுக்கும் ஒரு காஃபிருக்கும் ஷிர்கிற்கும் இருக்கக்கூடிய இடைவேளி தொழுகையை விடுவதுதான். யார் சொல்லுவது? யார் சொல்லுவது? நான் யாரை தூதராக ஏற்றுக்கொண்டேனோ அந்த தூதர் சொல்லுகிறார்கள், தொழுகையை விடுவது குஃபர், வேண்டுமென்றே விடுவது. ஃபமன் தரக ஸலா ஃபகத் கஃபர் கஃபர் கஃபர். தொழுகையை வேண்டுமென்றே விடுபவன் காஃபிர். முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், அசதியிலே விட்டால், மறதியிலே விட்டால் அவன் பெரும் பாவத்தை செய்கிறான். ஆனால் தொழுகை கடமை என்று தெரிந்தும் அல்லாஹ்வின் கட்டளையை ஏற்று அவன் பள்ளியிலே சென்று தொழுகையை நிறைவேற்றவில்லை என்றால் வேண்டும் என்றே அவன் காஃபிர். சஹாபாக்களிலே ஒட்டுமொத்த சஹாபாக்களிலும் ஒரு சஹாபிக்கு கூட இந்த விஷயத்திலே மாற்று கருத்து கிடையாது. சஹாபாக்களிலே ஒட்டுமொத்த சஹாபாக்களிலும் ஒரு சஹாபிக்கு கூட மாற்று கருத்து கிடையாது. அல்லதீன யுகீமூன ஸலாஹ், தொழுகையை சரியாக நிறைவேற்றுவார்கள். வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த செல்வத்தில் இருந்து செலவழிப்பார்கள் ஜக்காத்தையும் சதகாவையும். இந்த மூமின்கள் அல்லாஹ் சொல்லுகின்றான், உலாயிக ஹுமுல் முஃமினூன ஹக்கா. யா அல்லாஹ், அந்த கூட்டத்தில் எங்க யாக்குவா. உலாயிக ஹுமுல் முஃமினூன ஹக்கா, அவர்கள்தான் உண்மையான மூமின்கள்.
லஹும் தரஜாத்துன் இன்த ரப்பிஹிம், அவர்களுக்கு பல அந்தஸ்துகள் அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது. வ மக்ஃபிரா, அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு இல்லை என்றால் நாளை மறுமையிலே சொர்க்கம் செல்ல முடியுமா? சொர்க்கம் செல்ல முடியுமா? பாவங்கள் மன்னிக்கப்படாமல் யாரும் சொர்க்கம் செல்ல முடியாது. அல்லாஹ் அவனுடைய கருணையால் பாவங்களை மன்னித்தால்தான் சொர்க்கம். சிலரை மன்னிப்பான், சிலரை அந்த பாவங்களுக்கு ஏற்ப நரகத்தில் அல்லாஹ் வாழ வைப்பான். அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த மூமினாக வாழ், அல்லாஹ் உன்னை மன்னிக்கின்றான். வமக்ஃபிரா வரிஸ்குன் கரீம், கண்ணியமிக்க வாழ்வாதாரத்தை அல்லாஹ் உனக்கு ஏற்படுத்துவான். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை கொடுப்பானாக. முஃபஸ்ஸிர்கள் அதை ஜன்னா என்று சொல்லுகிறார்கள், சொர்க்கம் என்று சொல்லுகிறார்கள்.